இருக்கும்.
இது காரமாக இருக்கு.
ஆமாம், காரம் தான், காரம் தான் மிளகு.
நல்லா காரமாக இருக்கு.
ஆமாம், நல்ல காரம் இருக்குது.
பச்சை மிளகு சாப்பிட்லாமா? கொடி மாதிரி இப்போ எங்கள் ஊர் தென்னை மரத்துலலாம் வைக்கலாமா?
சாப்பிட்லாம்,
அதை வச்சா வருமா?
எல்லாம் வைக்கலாம். ஆ, வரும் வரும் வரும்.
எந்த மாதிரி இடத்துல வச்சா வரும்?
இதை குளிர்ச்சியான இடமா இருக்கணும்.
சரி
குளிர்ச்சி இல்லைன்னா வெப்பத்தில் இருந்துச்சுன்னா வராது.
சரி.
அது தண்ணி நல்லா விலை வந்துச்சுன்னா நல்லா லாபம் தான்.
கருப்பு மிளகும் வெள்ளை மிளகுக்கு என்ன டிஃப்ரென்ஸு?
இது வந்து இந்த மிளகை வந்து பழுக்க வைக்கிறது.
சரி.
பழுத்துச்சுன்னா அதை கொண்டு போய் நம்ம ஊற போடணும்.
ம். ஆ. இப்போ பார்த்தோம்னா நம்ம இன்னும் 5 மினிட்ஸ் நடந்து வந்துட்டோம். இன்னும் 5 நிமிஷத்தில் ரீச் ஆயிடுவோம். பாருங்கள் எப்படி போகுது பாருங்க. நான் ஹை ஸ்பாட்டுன்னு சொன்னேன் பாருங்க. பாருங்க ரிவர்லாம் எப்படி போகுது பாருங்க. ஃபால்ஸு ரிவரு எல்லாம் பாருங்க. எவ்வளோ அழகாக இருக்குன்ற இடத்த பாருங்க. நேச்சர் வியூ அவ்வளோ அருமையாக இருக்குது இடம். பார்த்தீங்கன்னா சுற்றி பாருங்க வாட்டர் ஃபால்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு. அங்கே ஒரு வாட்டர் ஃபால்ஸு, ஃபுல்லு ரிவரு. இது ஒரு பிரிட்ஜு. இந்த பிரிட்ஜுக்கு மேலே நின்னோம்னு வைங்க ஃபுல் வியூவும் பார்க்கலாம். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. பிரிட்ஜில் அவ்வளோ அழகாக இருக்குது. அங்கே ஒரு வாட்டர் ஃபால்ஸு, இங்கே ஒரு வாட்டர் ஃபால்ஸு. எல்லாம் இங்கே இருக்கிறவங்களாம் அந்த பழங்குடியினர் தான் இருக்காங்க. இந்த ஏரியா ஃபுல்லும் பழங்குடியினர் தான் இருக்காங்க. சரியா? அவங்களாம் மொபைலில் எதுவுமே இல்லை. இன்னும் இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் இந்த இடத்துல வாழ்கிறாங்களாமே எனக்கு இந்த இடம் வந்தால் தெரியுது. நிறையா பழைய காலத்து ஆளுகள் 100, எல்லாத்துக்கும் 100, 90, 95 வயசு. பழைய காலத்து ஆதிவாசிகள் மலைவாசிகள் எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி இருக்காங்க. ஒருத்தட்டி ஃபோனில் நம்ம ஊரில் நம்ம சிட்டி என்ன நடக்குதுன்னு கூட அவங்களுக்கு தெரியல. அந்த கும்கி படத்தில் கிராமம் இருக்கு பாருங்க, அந்த மாதிரி இருக்கு இடம் லொக்கேஷன்லாம் அவ்வளோ அருமையாக இருக்குது. வணக்கம் ஐயா.
ஆ, வணக்கம்.
ஐயா, இப்போ நீங்கள் மிளகு விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
இது ஃபுல்லு மிளகு செடியாயா?
ஆமாங்க.
இதே மிளகு செடியா?
இதுதான் மிளகு செடி.
அப்படியா?
ஆமாம்.
எத்தனை வருஷமா மிளகு விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க?
இது நாங்கள் ஒரு 10 வருஷமாக மிளகு செடி பண்ணிகிட்ருக்குறோம்.
10 வருஷம் பண்ணிட்டு இருக்கீங்க. இது எந்த சமவெளியில மிளகு வளரும்?
ஆமாம். சமவெளின்னா இதுக்கு நல்லா ஈரம் இருக்கணும்.
சரி.
ஈரம் இருக்கணும்.
ஆ,
மழை பெஞ்சுன்னா நல்லா வளரும். மழை பெய்யலைன்னா நம்ம தண்ணி ஊற்றணும்.
வளரும். தண்ணி ஊற்றணும்.
ஆமாம்.
இல்லை மிளகுல வந்து எப்படி நல்ல மிளகு கெட்ட மிளகுன்னு எப்படி கண்டுபிடிப்பீங்க?
இது நம்ம செடியை நம்மளாம் வளர்க்குறோம் இல்லைங்க. இதுலேயே ரெண்டு வகை இருக்குது.
சரி
இது பட்டாணி வகை இருக்குது. இப்போ நம்ம கையில் வச்சுருக்கிறது பன்னீர்.
சரி. பன்னீர், இது பன்னீரா அது?
ஆமாம், இது பன்னீர்.
இப்போ இங்கே இப்படி தொங்கிட்டு இருக்கிறதெல்லாம் பச்சை மிளகு.
ஆமாம், அது பூரா பச்சை மிளகு.
இதே பச்சை மிளகு.
ஆமாம், இதுதான் மிளகு.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துக்கோங்க, இதே பச்சை மிளகு. இதுலேருந்தே நமக்கு மிளகு வருது.
மிளகு வருது. இதுதான் மிளகு.
என்ன இதுவே சூப்பராக இருக்குது வாடை எல்லாம்.
நல்ல வாடகை இருக்கும்.
இது காரமாக இருக்கு.
ஆமாம், காரம் தான், காரம் தான் மிளகு.
நல்லா காரமாக இருக்கு.
ஆமாம், நல்ல காரம் இருக்குது.
பச்சை மிளகா சாப்பிட்லாமா?
சாப்பிட்லாம் சாப்பிட்லாம்.
பச்சை மிளகா சாப்பிட்லாம்.
சாப்பிட்லாம். இதே நல்லா கொண்டு போய் காய வைக்கணும்.
இதை காய வைக்கணும்.
ஆமாம், ஒரு 3 நாளைக்கு காய வைக்கணும்.
சரி, காய வச்சு
காய வச்சோம்னா கருப்பாக இருக்கும்.
சரி
கருப்பான உடனே அது 2 நாளைக்கு நிழலில் காய போடணும்.
சரி சரி
அந்த 5ஆவது நாள் விற்பனைக்கு கொண்டு போயிடலாம்.
சரி விற்பனை கொண்டு போயிடணும்.
ஆமாம்.
மிளகு வந்து செடி வகையா மர வகையா?
இது கொடி வகை, கொடி
கொடி வகை. கொடி மாதிரி இப்போ எங்கள் ஊர் தென்னை மரத்துலலாம் வைக்கலாமா? அதை வச்சா வருமா?
எல்லாம் வைக்கலாம். ஆ, வரும் வரும் வரும்.
எந்த மாதிரி இடத்துல வச்சா வரும்?
இதை குளிர்ச்சியான இடமா இருக்கணும்.
சரி
குளிர்ச்சி இல்லைன்னா வெப்பத்தில் இருந்துச்சுன்னா வராது.
சரி சரி.
அதை தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கணும். அது நல்லா வளரும் வளரும்.
வளரும்,
மகசூல் வந்து கம்மியாக கிடைக்கும்.
கம்மியாக கிடைக்கும்.
ஆமாம்.
இந்த பன்னீர் மிளகை தேர்ந்ததுக்கு என்ன காரணம்?
இது வந்து நல்லா காய்க்கும்.
காய்க்குமா?
ஆமாம்.
கருமுண்டான்னு ஒன்று இருக்கு, பட்டாணின்னு ஒன்று இருக்கு.
கரிமுண்டா இருக்குது. ஆமாம்.
ஏன் அதெல்லாம் தேர்ந்தெடுக்கல? என்ன காரணம்?
இல்லை, எல்லாம் வைக்கலாம். வச்சா தான் கரிமுண்டா வந்து நல்லா காய்க்கும்.
சரி
அது வந்து சிறுசாக இருக்கும்.
சரி.
இது வந்து பன்னீர் வந்து அரை அடிக்குள்ளே வரும்.
பன்னீர். சரி
அரை அடி வித்தியாசத்தில் அது வரும்.
சரி
பன்னீர் வந்து சிறுசாக இருக்கும். 4 இன்ச்சு 5 இன்ச்சுக்குள்ளே அப்படி நின்று போகுது.
சரி. அப்படியே என்ன போயிடும்.
ஆமாம்.
இப்போ இது லாபமாக இருக்கா? மிளகு நல்லா லாபமா உங்களுக்கு?
மிளகு நல்ல விலை வந்துச்சுன்னா நல்லா லாபம் தான்.
கருப்பு மிளகும் வெள்ளை மிளகுக்கு என்ன டிஃப்ரென்ஸு?
இது வந்து இந்த மிளகை வந்து பழுக்க வைக்கிறது.
சரி.
பழுத்துச்சுன்னா அதை கொண்டு போய் நம்ம ஊற போடணும்.
ம். ஆ. சரி.
ஊற போட்டு அலசுனா வெள்ளையாக வரும்.
ம். சரி
வெள்ளைக்கு வந்து காசு கூட, கருப்பு மிளகு வந்து காசு கம்மி.
சரி. இப்போ வெள்ளை மிளகுன்றாங்களே, அதை எப்படி கொண்டு வரீங்க?
ஆமாங்க. அதுதாங்க கொண்டு போய் இது ஊற வைக்கணுங்க.
எப்படி ஊற வைப்பீங்க சொல்லுங்கள் மக்களுக்கு.
இதை ஊற வைக்கணும்னா ஒரு சாக்குக்குள்ளே போட்டு நாங்கள் கட்டி வைப்போம்.
ஆ. சரி சரி சரி
பேரல் இருக்குல்லங்க, அந்த பேரலுக்குள்ளே போட்டு வைக்கலாம். அதுக்குள்ளே வந்து அந்த ஊறுச்சுன்னா புழுவாக உண்டாகும், புழுவாக வரும்.
சரி சரி சரி
அந்த புழுவெல்லாம் நம்ம பார்க்காம அதை நம்ம காலில் மிதித்து நம்ம நல்லா புழு இதெல்லாம் போயிடும்.
சரி சரி சரி
இதை கொண்டு தனி மிளகா மட்டும் காய வச்சு கொண்டு வைக்கணும்.
சரி சரி.
ஆமாம், விற்பனைக்கு போகும்.
விற்பனை இப்போ வெள்ளை மிளகு ரேட்டு கூட.
இது ரேட்டு கூட.
கருப்பு மிளகு வெள்ளை மிளகுக்கு என்ன டிஃப்ரெண்ட்டு?
இது கருப்பு மிளகு கொஞ்சம் கம்மியாக விற்கும் விலை.
ஆ. இல்லை, வெள்ளை மிளகுனால தான் கருப்பு மிளகுனால தான் கேட்குறேன் நான்.
வெள்ளை மிளகு வந்து இல்லைங்க, ரெண்டுமே நல்லது தான்.
ஆ.
வெள்ளை மிளகு வந்து வெள்ளை மிளகு உண்டாக
வெள்ளை மிளகு எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க, எதுக்கு பயன்படுத்துவாங்கன்னு கேட்குறேன்.
பயன்படுத்துறது வந்து எல்லாத்துக்கும் ரசத்துக்கு சாப்பிட்றதுக்காங்க.
ஆ.
அதுக்கு தான் உண்டாக்கும், அதுக்கு தான் பயன்படுத்துவாங்க.
அதுக்கு தான் பயன்படுத்துவாங்க.
ஆமாம்.
இப்போ இந்த பச்சை மிளகா சாப்பிட்லாமா நம்ம?
சாப்பிட்லாம், அது அதனால ஒன்றும் கிடையாது.
அதனால ஒன்றும் இல்லை, சாப்பிட்லாமா?
அதனால ஒன்றும் கிடையாது. சாப்பிட்லாம் சாப்பிட்லாம்.
உண்மையை சொல்லுங்க, சாப்பிட்லாமா?
சாப்பிட்லாம். சாப்பிட்டா
இந்தா நீங்கள் சாப்பிடுங்க பாப்பா. இந்தாங்க சாப்பிடுங்க.
சாப்பிட்டா உரப்பு வரும். அவ்வளோதான்.
சாப்பிடுங்க.
ஆ.
நல்லா காரமாக இருக்காயா?
ஆமாம், காரம் இருக்குது. அந்த காரம் இருந்தால் தான் அது ஒரு காரமாக வரும்.
ம். அப்போ காயப்படாமல் இதுவே சாப்பாட்டுக்கு போட முடியாதா பச்சை மிளகா?
ஆஹா, அப்படி போட முடியாது, அது கெட்டு போகும்.
ஏன் காரணம்? கெட்டு போயிடும்.
ஆமாம்.
ஆனால் நம்ம சும்மா சாப்பிட்லாம்.
ஆ, சும்மா சாப்பிடலாம், சாப்பிட்டு பார்க்கலாம். ஒன்று எடுத்து சும்மா சாப்பிட்டு பார்க்கலாம், அதனால ஒன்றும் தப்பு கிடையாது.
சாப்பிடு. இப்போ இதவே வெயிலில் காய போட்டால் கருப்பு மிளகா மாறிடுது, மாறிடும்.
ஆமாம் ஆமாம், மாறி மாறி மாறிடும்.
மிளகுல என்ன கஷ்டங்கள் வருது உங்களுக்கு?
ஒரு கஷ்டம் இல்லை.
மிளகுல கஷ்டம் இல்லை.
ஆஹா, அதுக்கு மிளகுல கஷ்டம் இல்லை.
ம்.
அதுக்கு நோவு வந்துச்சுன்னா அதுக்கு மருந்து அடிக்கணும்.
என்ன மருந்து அடிப்பீங்க நோய் வந்தா?
அது ஒரு பூச்சி மருந்துன்னு போய் கடையில் போய் வாங்கிட்டு அவங்களே சொல்லி கொடுப்பாங்க.
பூச்சி. ஆ சரி
ஒரு தூருக்கு இவ்வளவு தண்ணி ஊற்றணும், இத்தனை லிட்டர் தண்ணி ஊற்றணும் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க.
சரி சரி சரி
அது நமக்கு பணம் நிறையா இதில் வருமானம் வந்துச்சுன்னா காப்பாற்றலாம்.
சரி. காப்பாற்றலாம்.
இல்லை கொஞ்சமாக வந்துச்சுன்னா அது காப்பாற்ற முடியாமல் அது போய்கிட்டே இருக்கும்.
ம் ம். அது ஒன்றுதே இதில்.
ஆமாம், நாம் நல்ல விவசாயம்தான்.
மற்றபடி இது நல்ல விவசாயம். இந்த மிளகு. மிளகு இதே மிளகு செடி ஃபுல்லாக எவ்வளோ பெரிய செடியாக வருது?
ஆமாம், இதுதான் மிளகு செடி. இது கிட்டத்தட்ட ஒரு 50 அடி 60 அடி வரும், 100 அடி கூட போயிடும்.
வரும் வரும். சரி, நன்றி நன்றி.
ஆ ஆ ஆ
அவ்வளோ தூரம் இது எங்களுக்கு சொல்லி தந்திருக்கீங்க, நன்றி.
சரி சரிங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.